நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். என்னப்பா தம்பி வித்தியாசமாக ஒரு டிஷர்ட் போட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த டிஷர்ட் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு நம்மளோட வெப்சைட்டை பின் பண்ணி விட்றேன், தேவைப்படுறவங்க வாங்கிடுங்க. இன்றைக்கி நான் ஒரு விஷயத்தை இணையதளத்தில் பார்த்தேன், அது குறித்தான பதிவை பேசுறதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. நான் பார்த்த விஷயம் என்னென்னா, இந்த தெரு நாய்கள் கடிக்குது, அதனால் நோய் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு தேவையான ஆதாரங்களை இணையதளங்களில் போடுறாங்க. அப்படி தெருநாய் கடியை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லுது. தெருநாய்கள் வளர்க்குறவங்க, டாக் லவர்ஸ்லாம் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இந்த டாக் லவர்ஸ் அப்படின்றவங்களுக்கு பாடம் புகட்டுறேன் அப்படின்ற பேரில் இந்த தெருநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறவங்களோட வீடியோஸ்லாம் நிறையா ரிலீஸ் ஆகுது. அந்த வரிசையில் நான் ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பார்த்தேன், அதை உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன், பாருங்கள். பார்த்தீங்களா? அதாவது தெருநாய்க்கடியால் ஆட்பட்டவங்க இந்த மாதிரி காயப்படுறாங்க, அவருடைய வாழ்க்கை இப்படி ரணகலமாக மாறி இருக்குது, அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? டாக் லவர்ஸ் கொஞ்சம் உங்களுடைய கரிசனம்லாம் ஓரமாக வச்சுட்டு மனிதர்களையும் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்றதான் அந்த வீடியோவோட சாராம்சம். இப்போது நமக்கு மனிதர்கள் மேலே கோபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்கள் மேலே கோபம்லாம் ஒன்றும் இல்லை. மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய உயிரினங்கள் தான். ஆனால் இந்த நாய்கள், தெருநாய்கள் கடிக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட தெருநாய் இருக்குது, நம்மளை வம்படியாக போய் கடிக்குதா? இல்லை. நம்ம வீட்டிலே நாய் வளர்க்குறோம், நம்மளை கடிக்கலை. உறவினர்கள் வர்றாங்க கடிக்கலை, ஊரில் இருக்கவங்க வர்றாங்க கடிக்கலை. ஆனால் குறிப்பிட்ட பகுதிகளில் கடிக்குது, சில இடங்களில் நாய்கள் வெறி கொண்டு கடிக்குது. ஏன் இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியலை நாம் தேடி போக வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன தம்பி இதுலேயும் அரசியலா அப்படின்னு நினச்சிங்கன்னா, உண்மையிலே அரசியல் இல்லாத இடம்னு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அரசியல் எல்லா இடத்துலையும் கலந்துருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நாட்டு நாய்களெல்லாம் ஒழிச்சுட்டு தான் வச்சுக்கிடுவோம் ஒரு பேச்சுக்கு. நம்ம நாட்டினுடைய இந்த டாக் லவர்ஸுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடியவங்களுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். நாட்டு நாய்களை பூரா ஒழிச்சிடுறோம் அப்படின்னா, நாய்கள், நாய் வளர்ப்பு, பெட்ஸ், அனிமல் இப்படி வளர்க்குறத ஆசைப்படுறவங்க எதை வளர்ப்பார்கள் யோசிச்சு பாருங்கள். இறக்குமதி செய்யப்பட்ட நாய்களை வளர்ப்பாங்க. அதற்கு உணவு எங்கிருந்து வரணும், அதுக்கு மருத்துவர் எங்கிருந்து வரணும், அதற்கான விஷயங்கள்லாம் பார்க்கிற பொழுது பெரிய வியாபாரங்கள் கட்டமைக்கப்படுதுங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுங்க. இந்த வியாபாரத்தை ரொம்ப நுட்பமாக கட்டமைக்கிறாங்க சினிமா திரைப்படங்கள் மூலமாக. ஒரு குறிப்பிட்ட இன நாய்களை கொண்டு வர்றாங்க. இந்த நாயினுடைய விலை 30,000 ரூபா, 40,000 ரூபா, 50,000 சொல்கிறாங்க. இதெல்லாம் நார்மலாக மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வச்சுருக்குதுங்க. நாங்கள் ஹை கிளாஸு, ஒரு நாயோட விலையை கிட்டத்தட்ட 5 லட்சம் 4 லட்சம் சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு நம்ம ரோட்டில் நடக்கிற தெருநாய்கள்லாம் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி நாய்களை யார் வாங்குவா யோசிச்சு பாருங்கள். அப்படின்னா dog lovers, pet lovers, animal லவர்ஸ்க்கு ஏதாவது ஒரு பொருளை வீட்டில் வளர்க்கணும், ஒரு பெட்டை நம்ம வீட்டில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு பூனை வளர்க்கணும், நாய் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கிருந்து கிடைக்கும்? இந்த மாதிரியான நாய்களை உற்பத்தி செஞ்சு சில கார்ப்பரேட் நாய்கள் வியாபாரம் பார்க்குது. அப்படி வியாபாரம் பார்த்ததுக்கு பிறகா அதற்கு உணவு, அதற்கான மருத்துவர், அதற்கான மருந்துகள், இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வியாபாரம் நடக்குது. இந்த வியாபாரத்துக்கு இடையூறாக நாட்டு நாய்கள் இருக்குது. நாட்டு நாய்களுக்கு செயற்கை ஏதாவது ஒரு ஊசியை போட்டு நோய் பரவ வச்சு அல்லது வெறிநாயாக மாற்றி அந்த வெறிநாய்களை சில பேரை கடிக்க வச்சா மனிதர்களே இந்த வெறிநாய்களை வெறுத்து ஒதுக்குவாங்க. அதுக்கு சட்டம் இயற்றுறதுக்கு அரசாங்கம் இருக்குது, அதுக்காக கரிசரணை காட்டுறதுக்கும் அரசாங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீதிமன்றம் ஆணை பிறப்பிக்கும், இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும். உண்மையிலே ஸ்ட்ரீட் டாக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது தேவையானது தானா நீதிமன்றம் சொல்கிறபடின்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் சொல்கிறபடி ஸ்ட்ரீட் டாக்ஸ் தெருநாய்களை கண்ட்ரோல் பண்ணுறது அவசியம்தான். ஒருத்தர் சாலையில் போயிட்டு இருக்கிற போது திடீர்னு குறுக்க வந்துடும், விபத்தாயிரும். அப்படி கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. நாய் வளர்க்கிறவர்கள் பொறுப்பாக அவங்கவுங்க வீட்டில் வச்சு வளர்க்கணும். வீட்டுக்குள்ளே கெட்டி போட்டு வளர்க்கணும், இல்லை அவங்க தெருவுக்குள்ளே வச்சுக்கணும். பொது சாலைகளில் நெடுஞ்சாலைகளை திறந்து விடுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவசியமானு கேட்டிங்கன்னா உண்மையில் அவசியம்தான். ஆனால் ரொம்ப வருஷமாகவே நம்ம கூடவே இருந்துக்கிட்டு இருக்குது தெரு நாய்கள், நம்ம வீட்டு நாய்கள்னு சொல்லலாம். இந்த வகையான நாய்கள் எல்லாம் மொத்தமாக அப்படியே காயடிச்சு விட்ருங்க, மொத்தமாக அப்படியே அழிச்சிருங்க, அந்த மாதிரி நாய்கள்லாம் நீங்கள் வளர்க்கவே கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை நகர்த்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருதுங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எங்கிருந்து வருது? யூரோப் கல்ச்சர், யூஎஸ் கல்ச்சர், அங்கிருந்து வரக்கூடிய வணிகம் அதுக்கு மூலமாக வருது. நம்ம நாட்டில் சுமாராக ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டாங்க ஒரு 20 கோடி குடும்பங்கள் இருக்குது. ரொம்ப கம்மியாக போட்டால் 20 கோடி குடும்பங்கள் இருக்குது. அதில் ஒரு 1 கோடி குடும்பங்கள் அல்லது ஒரு 2 கோடி குடும்பங்கள் இந்த மாதிரி வெளிநாட்டு நாட்டு இன நாய்களை வாங்கினாங்கன்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிகத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த வணிகத்துக்காகத்தான் இத்தனை நடக்குது. இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு முடிவுகளுமே அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு வணிக முயற்சி இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ நாய்களுக்காகவும் நம்ம பேசணுமான்னு கேட்டிங்கன்னா